கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அலகையை எதிர்த்து நில்லுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது முடிய வசனங்கள். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாமென கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நில்லுங்கள். பிரியமானவர்களே, நாம் வாழும் இந்த உலகில் பலவிதமான பிரச்சனைகள் நம்மை தொடர்ந்து கொண்டே உள்ளன. நாம் அவற்றை கண்டு பயந்து பின்வாங்கக்கூடாது. பிரச்சனைகள் மத்தியிலும் போராட்டங்கள் உபத்திரவங்கள் மத்தியிலும் இறைவனை அதிகமாய் தேட வேண்டும். நம் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறான். நாம் இறைவன் மீது அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நிற்க வேண்டும். நம்முடைய சுயபலத்தால் அது முடியாது. இறைவனின் பலத்தாலே முடியும். நாம் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனையே நோக்கி பார்க்க வேண்டும். இன்றும் நம் வாழ்வில் அலகையாகிய பிரச்சனைகள் உயர்ந்து நிற்கிறது. நாம் அதை இறைவார்த்தையாலே தகர்த்தெறிய வேண்டும். பிரச்சனைகளை இறைவன் பாதத்தில் வைத்து ஜெபிக்கும் போது அவர் அதை மாற்றி அதிலிருந்து நமக்கு ஜெயம் தருவார். எந்த விதமான சத்துருவின் கிரியைகளாய் இருந்தாலும் அதை மேற்கொள்ள பலன் தருவார். நமக்கு விரோதமாக எழும்பும் எல்லா விதமான ஆயுதங்களையும் உடைத்து போடுவார். நம்மை பாதுகாப்பார். அன்பு இறைவா, எங்களை நெருக்கும் அலகையாகிய பிரச்சனைகளை எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள எங்களுக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.